அதுலேயே சொர்ணத்தையும் போடுறோம். சொர்ணம்னா அதிகாலங்கள்ல தங்கம் வெள்ளி நம்ம கையில என்னென்ன கிடைக்குமோ அதெல்லாம் சுவாமி மேல போகும். ஏன்னா பகவான் கொடுக்கக்கூடியது இந்த தங்கமா இருக்கட்டும் வெள்ளியா இருக்கட்டும், இன்னைக்கு நாம உபயோகம் பண்ணக்கூடிய எல்லாமே பகவான் நமக்கு கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த பகவான் நமக்கு கொடுக்கக்கூடியது நாம என்ன செய்யணும்? பல மடங்கா நமக்கு மறுபடியும் அவர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர்கிட்டயே நம்ம கொடுக்குறோம். அப்போ நம்ம பகவான் என்ன செய்யணும்? சைனாதிவாசமாக, ஏன்னா வருஷம் ஃபுல்லா சுவாமியை பிரதிஷ்டை பண்ணியாச்சு இன்னைக்கு அப்படின்னா அவர் தூங்க மாட்டார், கண் விழித்திருப்பார். சுவாமி யாருமே பிரதிஷ்டை பண்ணிட்டு தூங்குங்கன்னு சொல்லி தட்டி கொடுக்க மாட்டார். அப்ப என்ன செய்வோம்? ஒரு சில நாழிகைகள் நீங்க இங்க தூங்குங்க அப்படின்னு சொல்லி சயனாதிவாசம் ஒரு ஜமக்காலத்தை வச்சு ஒரு தலையணை வைத்து அவர் என்ன செய்யும்? உறங்க வைக்கிறோம். பூசாரியில இருந்து நம்ம ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து விசிறி விடுவாங்க, சுவாமி கொஞ்ச நேரம் தூங்குங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா வருஷம் ஃபுல்லா அவர் கண் முழிச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுனால, காவல் காக்கணும், இந்த ஊரை காக்கணும், நம்ம மக்களை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய நேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்கள் திறந்திருக்கப்பட வேண்டும் என்பதற்காக அந்த சைனாதிவாசம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த சைனாதிவாசத்திலிருந்து மேல சொர்ணங்களானது பற்றாத பொருளாதாரம். இந்த ஊர் மக்கள் இவ்வளவு தூரம் எடுத்து செய்யக்கூடிய இந்த கும்பாபிஷேகம், இனி இந்த கும்பாபிஷேகம் செய்தாலும் பொருளாதார இடையூறு இல்லாம எல்லாருக்கும் வற்றாத செல்வங்கள் கொடுக்கணும். யார்? கருப்பண்ண சுவாமி. நம்ம எந்த தெய்வத்தினுடைய கும்பாபிஷேகம் பண்றோமோ அந்த தெய்வங்கள் எல்லாம் சேர்ந்து அவருடைய அனுகிரகத்தினாலே படிக்கின்ற மாணவர்கள் அப்படின்னு சொல்றோம். முதல்ல ஒருத்தர் நல்ல கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா அதற்கு நல்ல ஒரு உத்தியோகம் இருக்கணும். அப்ப அந்த உத்தியோகம் இருக்கணும்னா அதற்கு ஒரு நல்ல கல்வி, ஒரு படிப்பு. நமக்கு நிறைய பேருக்கு தெரியும், நான் தான் படிக்கலையே சாமி அப்படின்னு. படிக்காத ஒரு தொழில் அப்படிங்கிறது நம்ம கையில இருக்கும். கல்வி அப்படிங்கிறது படிப்பு ரொம்ப முக்கியம். முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். படிக்கின்ற மாணவ செல்வங்கள் பாலகானாம் சரஸ்வதி கடாட்சேன வித்யா ஞான வைராக்கிய பாலகலா சித்தியர்த்தம் அப்படின்னு சொல்றோம். படிக்கின்ற மாணவ செல்வங்கள் கல்வியிலே நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். பெற்றோர்களுக்கு ஒரு நல் மதிப்பு, ஒரு சந்தோஷம் அப்படின்னா பிள்ளைங்க நல்ல மதிப்பெண் எடுப்பது. அப்ப படிச்சாதான் நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும், வேலை கிடைக்கும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்றோம். படிச்சாதான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல மந்திரங்கள் சொல்ல முடியும். அப்ப கல்வி அறிவு இருந்தா தான், அந்த கேள்வி ஞானமும் கல்வி அறிவு இருந்தா தான் ஒரு செயலை நான் இயல்பாக செய்ய முடியும். அதற்கு கல்வி ரொம்ப முக்கியம். அப்ப நல்லா படிக்கணும், நல்ல மதிப்பெண்கள் இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், குறித்த நேரத்துல கரெக்டான நேரத்துல திருமணம் அமையணும். இங்க திருமணமாகாம எத்தனையோ பேர் இருக்கும். அப்ப அவங்களுக்கெல்லாம் குறித்த வயதுல திருமணம் நடக்கும். திருமணம் ஆகி வெகு நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். அப்ப இப்படிப்பட்ட செல்வங்கள் நாம் வேண்டும் அப்படின்னா நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்களுடைய பரிபூர்ணமான ஒரு அனுகிரகம், அந்த அனுகிரகத்தை வேண்டி நாம் செய்யப்படக்கூடிய கும்பாபிஷேகத்தினுடைய முதற்கால யாகம் வேள்வி இன்றைய தின நிறைவு மகா பூர்ணாகுதி. பூர்ணாகுதி உத்தமான் என்று சொல்லக்கூடிய வேளை யாகசாலையிலே எந்த தெய்வங்களை நாம் ஆவாகனம் செய்திருக்கின்றோமோ அந்த தெய்வத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய அவிர்வாகம். அந்த நேரத்திலே அந்த அக்னியின் மூலமாக அந்த துரோணம் தோன்றி தனக்குரிய அவிர்வாகத்தை பெற்றுக் கொள்வதாக ஆகமங்களிலே கூறப்படுகிறது.